வணக்கம் அன்பான வாசகர்களே, இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நொடிந்து போவது யார்? தபுதாரனா விதவையா? விதவை கணவனை மாத்திரமே இழக்கிறாள். ஆனால் தபுதாரன் தனக்கு ஆடையாக இருந்த மனைவியை, தோளுக்கு தோளாக இருந்த தோழியை, நோய்படும் போது தானும் நோகும் தாயை இழக்கிறான். மனைவியானவள் வீட்டை விட்டு வெளியேறி தனது கணவனுடைய உறவினர்களுடன் சேர்ந்து கொள்ளுகிறாள். ஊர், பேர், முகவரி எல்லாவற்றையும் மாற்றிக்கொள்ளுகிறாள். தனது கனவுகளை மறக்கிறாள், மறைக்கிறாள் கொண்டவனுக்காக. வீட்டின் வேலைக்காரியாக, சலவைக்காரியாக, சமையல்காரியாக, கண்காணிப்பு பிள்ளையாக பல வேலைகளை எதிர்பார்ப்பின்றி செய்கிறாள். இவ்வளவு வேலைகளையும் செய்த அவளை அவள் இருக்கும் வரை உணர்வார் இல்லை. பொன்னின் அருமை அது தொலைந்தால்தான் தெரியும். மனைவியின் அருமை அவள் மறைந்த பின்தான் தெரியும். மனைவிகள் நல்ல நினைவுகளை அசை போடுவார்கள். அதே போல கணவர்கள் அவளின் தியாகங்களை எடுத்து கூறி புலம்புவார்கள். இருவரும் நன்றாக கவனிக்கவில்லை என்றே புலம்புவார்கள். கணவனின் கணவனை இழந்த மனைவிக்கு பிள்ளைகள் இருந்தால் மன வலிமையையும் நிவாரணத்தையும் பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் மனைவியை இழந்த கணவன் எல்லாம் இருந்தும் அனாதையாகிறான். தனது சுக துக்கம், இன்ப துன்பம், வெற்றி தோல்வி ஆகியவற்றில் கூடவே இருந்து சகித்து வாழ்ந்த மனைவி இறந்ததும் ஒவ்வொரு ஆடவனும் இறந்தே விடுகிறான். அவன் மீண்டும் மணம் முடிக்காமல் தபுதாரன் ஆகிறான். இவனே கூடுதலாக நொடிந்து போகிறான். எனவே புரிந்துணர்வுடன் வாழும் வாழ்க்கை சிறப்புடையது என்று இங்கு குறிப்பிடப்படுகிறது. நன்றி, வணக்கம்.